வணக்கம் தல. 25ஆம் தேதி ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி இந்த மூவியில் வந்து விஜய் சேதுபதி சாரும் நித்யா மேனன் மேம் ஹீரோ ஹீரோயின்ஸாக நடிச்சிருந்தாங்க. படம் வர்றதுக்கு முன்னுக்கு நிறைய ரிவ்யூ பார்த்தேன். ரிவ்யூவில் வந்து நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க படத்து மாதிரி. படம் நல்லா இல்லை, படத்தில் ஹீரோ ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இருக்காங்க, படம் முழுக்க கத்திக்கிட்டே தான் இருக்காங்க, எல்லாம் கத்துறதுக்காகவே இந்த படம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய ரிவ்யூலாம் போட்டிருந்தாங்க. மூவி ரிலீஸ் ஆகி 5 நாளில் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்கு. ரிவ்யூ பண்ணவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியலை.
இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல என்ன பண்ணணும்? அனுபவிக்கிறேன் நான்.
இந்த மூவியில் வந்து விஜய் சேதுபதி சார், நித்யா மேனன் மேம் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸாக நடிச்சிருக்காங்க. இந்த மூவிக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறது வந்து சந்தோஷ் நாராயணன் சார். இந்த மூவியோட டைரக்டர் வந்து பாண்டியராஜ் சார். அவர் வந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுக்கு கம்பேக் கொடுத்துருக்காரு. ரிவ்யூ பண்ணவனா கையில் கையை வச்சுட்டு கோவத்தான் இருக்கும். ஏன்னா ரிலீஸ் பண்ணி 5 நாளில் 50 கோடி தாண்டி போயிருக்கு. நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ரிவ்யூ பண்ணவனாலே ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு.